மாசி மாத பூஜைக்காக sabarimala ayyappan கோவில் நடை வரும் பதிமூன்றாம் தேதி திறக்கப்படுகிறது. உலக புகழ்பெற்ற sabarimala ayyappan கோவில் ஆண்டுதோறும் மண்டல பூஜை, மகர விளக்கு பூஜை, வருடப்பிறப்பு போன்றவற்றிற்கு திறக்கப்படுவது வழக்கம். மேலும் ஒவ்வொரு தமிழ் மாத பிறப்பின் போது sabarimala ayyappan கோவில் நடை திறக்கப்பட்டு ஐந்து நாட்கள் வழக்கமான பூஜைகள் நடைபெறும். அந்த வகையில் மாசி மாத பூஜைக்காக வரும் பதிமூன்றாம் தேதி மாலை ayyappan கோவில் நடை திறக்கப்படுகிறது. தந்திரி பிரம்மஸ்ரீ கண்டரரு மகேஷ் மோனகரு திறந்து வைக்கிறார். தொடர்ந்து பதினெட்டாம் தேதி வரை ஐந்து நாட்கள் நெய் அபிஷேகம், படி பூஜை, உதய அஸ்தமன பூஜை, சகஸ்ர கலச பூஜை, புஷ்பாபிஷேகம் உட்பட சிறப்பு பூஜை வழிபாடுகள் நடைபெறும். இதைத் தொடர்ந்து பதினெட்டாம் தேதி இரவு பத்து மணி அளவில் ayyappan கோவிலின் நடை அடைக்கப்படும். ஆன்லைனில் முன்பதிவு, உடனடி முன்பதிவு அடிப்படையில் பக்தர்கள் தரிசனத்திற்கு அனுமதிக்கப்படுவார். மாசி மாத பூஜையை முன்னிட்டு ஐயப்ப பக்தர்களின் வசதிக்காக பத்தனம்திட்டா, கொட்டயம், செங்கனூர், திருவனந்தபுரம், கொட்டாரக்கரை, எர்ணாகுளம், பாலக்காடு உட்பட்ட முக்கிய பேருந்து நிலையங்களிலிருந்து சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுகிறது.